கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு முறை சில வாலிபர்களுக்கு DL Moody பிரசங்கியார் வேத பாட வகுப்பு நடத்தினார். அதில் ஒருவனை தவிர மற்றவர்கள் அனைவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டனர். அந்த வாலிபனிடம் ஒரு நாள் மனம் திரும்புதலை குறித்து மிக உருக்கமாக பேசினார். அவனோ, நான் வெளியூருக்கு சென்று பணம் சம்பாதித்து திரும்பி வந்த பின் இயேசுவை ஏற்றுக்கொள்வேன் என்றான். மூடி துக்கப்பட்டார். சில வாரங்களுக்கு பின் அவன் நோய்வாய்ப்பட்டவனாக மருத்துவமனையில் இருந்தான். மூடி அவனை சந்தித்து, இனியும் தாமதியாதே, உன் ரட்சிப்பை குறித்து முடிவு செய் என வேண்டினார். அவன் மறுத்து, நான் சாக மாட்டேன், முன்பு சொன்னபடி பணம் சேர்த்த பின் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். பின்பு ஒரு நாள் அவன் குதூகலத்துடன் மூடியுடைய வீட்டிற்கு வந்தான். நான் பயணமாக செல்லும் முன்பு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ள விரும்புகிறேன் என்றான். மீண்டும் மூடி அவன் தோளின் மேல் தம் கையை வைத்து பரிவுடன் ஆத்தும ரட்சிப்பை குறித்து பேசினார். அவன் மீண்டும் அதை மறுத்துவிட்டு தன்னுடைய வேலைக்கு சென்று விட்டான். ஒரு நாள் நடு ராத்திரி மூடியுடைய வீட்டு கதவை யாரோ பலமாக தட்டினார்கள். வெளியே ஒரு பெண்மணி, என் கணவர் சாகும் தருவாயில் இருக்கிறார், உடனே வாருங்கள் என்று அழைத்தாள். அந்த வாலிபனின் மனைவி என்று அவர் அறிந்து, இனி நான் அவனுடன் பேசி பயனில்லை, தனக்கு அருளப்பட்ட தருணங்கள் எல்லாம் தள்ளிவிட்டானே என்றார். எனினும் அவருடைய கெஞ்சுதலுக்காக அவனை பார்க்கச் சென்றார். அவனோ மதியிழந்தவனாக மேலே பார்த்து கொண்டு பிந்தி விட்டதே பிந்தி விட்டதே என்று புலம்பிக் கொண்டே இருந்தான். அவனுடன் அவர் ஒன்றும் பேச முடியவில்லை. பிந்தி விட்டதே என்று அவன் கதறிக்கொண்டே உயிரை இழந்தான். அந்த பரிதாபம்! தேவனின் தயவை அவன் புறக்கணித்து விட்டானே. கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள எனக்கு ஆசைதான், ஆனாலும் உலக இன்பங்களை முதலில் அனுபவிக்க ஆசைப்படுகிறேன் என்று ஒருவன் தன் கிறிஸ்தவ நண்பனிடம் சொன்னான். உன் மனம் போல் செய் என்று அவன் பதில் சொன்னான். அப்படியானால் நான் எப்போது ரட்சிக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் கேட்டான். அதற்கு அந்த நண்பன், நீ சாவதற்கு 5 நிமிடங்களுக்கு முன்பு என்றான். ஐயோ, நான் சாகும் நேரத்தை அறியேனே என்று அவன் அங்கலாய்த்த போது, அப்படியானால் இப்பொழுதே நீ கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னான். வேதம் சொல்லுகிறது, நண்பனே, நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே. நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல நாம் பார்க்கிறோம். இறுதியாக கிடைக்கும் வாய்ப்பை ஒருவேளை நீங்கள் இழந்து விடலாம். அப்படி நேரிடுமானால் உங்கள் நிலைமை என்ன? நாளை பார்த்து கொள்ளலாம் என்று ஆண்டவரின் கிருபையை அலட்சியம் பண்ணாதபடி இன்றே அவரை ஏற்றுக்கொள்வீர்களாக. தேவன் திரும்ப வரும் வேளையை எவரும் அறியார். ஆகவே எப்போதும் ஆயத்தமாயிருப்போம். இன்றிரவு அவர் வந்தால் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நீங்கள் அவரை வரவேற்பீர்களா? அல்லது மலைகளையும் பாறைகளையும் பார்த்து என் மேல் விழுந்து அவர் முகத்துக்கு என்னை மறைத்து விடுங்கள் என்று கூப்பிடுவீர்களா? சடுதியாக திருடனை போல் அவர் வரப்போவதால் இதுவே உங்கள் கடைசி தருணமா இருக்கலாம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதோ இப்பொழுதே அனுகிரக காலம், இப்பொழுதே ரட்சணிய நாள். அவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து எங்கள் வாழ்நாட்களை கிருபையாய் கூட்டி கொடுக்கிற எங்கள் நல்ல தகப்பனை உம்மை துதிக்கிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த கிருபையின் காலத்துல ரட்சிக்கப்பட இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. உலகம் எங்களுக்கு நிரந்தரம் அல்ல. உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் வாழ்வதை நித்திய வாழ்வு என்பதையும் இன்றைய ரட்சணிய நாள் என்பதையும் உணர்ந்து உமது அண்டை வந்துவிட கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.